மோதிரத்தின் உலகில் இந்த எண்ணெய் எல்லாம் போயிடுச்சான்னு வெளிச்சத்துல நோடுத்தினி வித்தியாசம் ஏன்னு நினைச்சு பேடுறி.
ஓஹோ,
మహారాజా, మీ పోయిన పని అయిపోయింది.
ಆಯ್ತಾ ಆಯ್ತಾ, ನೋಡಿದಿರಾ ಮಹಾರಾಜ, ನೋಡ್ತೀರಾ?
మహారాజా, எங்க மான மகத்துவம் చూస్తురా? మహారాణి గారు ఇప్పుడే உங்களை பார்க்கணும்னு கூப்பிடுறாங்க. వెళ్ళండి, உடனே వెళ్ళండి.
என்னை உடனே பார்க்க வேண்டும் என்று சொல்கிறாரா? சிறகேசா, இவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்திருப்பு.
மன்னவா, சிகாமணியை பிடிக்க வேண்டாமா?
அடடடடா, சந்தர்ப்பம் தெரியாத முட்டாள், அதை நீர் பார்த்துக் கொள்ளும். நான் ரொம்ப பார்த்து வருகிறேன். ரம்பா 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 ரம்பா,
ஆ, வந்துவிட்டீர்களா? நான் சொல்லி அனுப்பியது உடனே வந்துவிட்டீர்களே. நான் பாக்கியசாலி.
சாதாரணமாக வரவில்லை ரம்பா, ஓடோடி வந்தேன். நீயே அழைப்பதாக கேள்விப்பட்டவுடன். ரம்பா, இந்த ரத்தன அட்டிகை உனக்கு பிடித்திருக்கிறதா? முப்பதனாயிரம் பொன் என்றான். மனமகிழ்ச்சியோடு கொடுத்து அனுப்பினேன்.
நானும் மனதார ஏற்றுக்கொண்டேன். என் விருப்பத்தை புரிந்து கொள்ளும் விவேகம் உங்களிடம் இருக்கிறது.
ஆச்சரியமாக இருக்கிறதே ரம்பா. இனி அரைக்கணம் கூட நாம் பிரியக்கூடாது ரம்பா. காதல் உலகிலே சஞ்சரிக்க வேண்டியவர்கள் தானே நாம். நாளை இரவு எனக்கு தனிமை இல்லை, உனக்கு தவிப்பில்லை. இங்கே ஓயாது இசை முழங்கும், அரையெங்கும் இன்பம் விளங்கும்.
உண்மை என் உள்ளம் மகிழ்ச்சியால் உந்துகிறது.
நம்பலாமா நான்?
ஆண்கள் எப்போதுமே சந்தேக பிறவிகள் தான். உங்கள் அன்பு உள்ளத்தை மனப்பூர்வமாக நான் நம்புகிறேன். ஆனால் நீங்கள் தான்
நம்புகிறேன், கட்டாயம் நம்புகிறேன்.
என்னை நம்புவது உண்மையானால் தயவு செய்து இன்று ஒரு நாள் மட்டும் நான் காளி கோவிலுக்கு போய் வர அனுமதி தாருங்கள்.
ரம்பா, தனியாக நீ செல்வது இதுதான் கடைசி தடவை. இனி அடுத்து எங்கு விஜயம் செய்தாலும் அருகிலே நான் அமர்ந்திருக்க படவரிசை புடைசூழ பல்லக்கிலே பவனி வருவோம். நான் வரட்டுமா?